எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூன் 7ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். கவனிங்க, 6 June current affairs revision. First question, தமிழ்நாட்டின் முதல் கிரேட்டர் பிளமிங்கோ சரணாலயமாக எந்த பகுதி அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option A Dhanushkodi. Aravalli பசுமை சுவர் திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option A Narendra Modi. Rafale போர் விமானத்தின் உடல் பகுதி இந்தியாவில் எங்கு அமைக்கப்படும் உற்பத்தி மையத்தில் தயாரிக்கப்பட உள்ளது? Answer option C Telangana. உலகின் உயரமான பாலமான செனாப் ரயில் பாலம் எத்தனை மீட்டர் உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 359 மீட்டர். தொழிலாளர்களை தேடி மருத்துவம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 2024ஆம் ஆண்டு. சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயில்களை தயாரிக்க எந்த நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது? Answer option D Alstom Transport India. TVS மோட்டாரின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option C Sudarshan Venu. தூய்மை இயக்கம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option A Tamil Nadu. ஐக்கிய நாடுகள் பயங்கரவாத எதிர்ப்பு குழுவின் துணைத் தலைவராக எந்த நாடு நியமிக்கப்பட்டுள்ளது? Answer option B Pakistan. நாடு முழுவதும் உள்ள வக்ஃபு சொத்துக்களை பதிவு செய்ய அறிமுகப்படுத்தப்படும் வலைதளம் என்ன? Answer option C Umeed. சரி, இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். கவனிங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தற்போதைய ரெப்போ விகிதம் என்ன? Answer option A 5.5%. So ரீசனாக பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ உடைய ஆளுநர் சக்திகாந்த், சாரி ஆர்பிஐ ஆளுநருடைய ஆளுநரான சஞ்சய் மல்ஹோத்ரா அவர்கள் தலைமையில் இப்போ நிதி கொள்கை குழு கூட்டமானது நடைபெற்றது. அந்த மும்பையில் நடந்துச்சு. ஸோ அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெப்போ விகிதத்தை வந்து குறைச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து 6% இருந்துச்சு ரெப்போ ரேட்டு, இப்போ 5.5% அதை குறைச்சிருக்காங்க. ரெப்போ ரேட் அப்படின்னா என்னன்னா, இப்போ நம்ம எப்படி வங்கிகளில் போய் கடன் வாங்குறோம், அந்த மாதிரி வங்கிகள் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வங்கிட்ட கடன் வாங்குறாங்க. So Reserve Bank of India, reserve வங்கிக்கிட்டேருந்து வங்கிகள் பெறக்கூடிய கடனுக்கான குறுகிய கால கடன்களுக்கான வட்டி விகிதம் தான் ரெப்போ ரேட் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த ரெப்போ ரேட் பார்த்தீங்கன்னா 6% இருந்துச்சு, இப்போ அதை 5.5% குறைச்சிருக்காங்க. ஸோ இது குறைச்சதுனால இந்த தனிநபர் கடன், வாகன கடன், இந்த மாதிரி கடன் வாங்குறாங்களே வங்கியிலேருந்து தனிநபர்கள், ஸோ அந்த கடனுக்கான வட்டி விகிதமும் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. பணப்புழக்கமானது அதிகரிக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ரிசர்வ் வங்கியுடைய ரெப்போ ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 6% இருந்துச்சு, அதில் 0.5% குறைச்சி 5.5% இப்போ ரெப்போ ரேட்டை வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. ரீசெண்டாக தான் வந்து ஆர்பிஐ ஆளுநர் தலைமையில் நிதி கொள்கை குழு கூட்டம் மும்பையில நடந்துச்சு. அங்கேதான் இந்த முடிவுகள்லாம் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ வங்கிகள் பாத்தீங்கன்னா ரிசர்வ் வங்கியில ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து இருப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த இருப்பை 1% பாத்தீங்கன்னா குறைச்சிருக்காங்க. 1% அந்த வங்கிகளுடைய ரொக்க இருப்பு விகிதத்தை குறைச்சிருக்காங்க. அதனால பணம் பாத்தீங்கன்னா புழக்கத்துக்கு அதிகமா வரும். இதன் மூலமா கூடுதலா 2.5 லட்சம் கோடி நிதியானது புழக்கத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நிதி கொள்கை குழு கூட்டம் எங்க நடந்துச்சு? மும்பையில நடந்துச்சு. அங்கேதான் இந்த முடிவுகளை எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ரிசர்வ் வங்கியுடைய குழு கூட்டத்துல வந்து 2025 to 26ஆம் நிதியாண்டுக்கான நுகர்வோர் விலை குறியீட்டு எண்ணானது குறியீட்டு எண் அடிப்படையிலான பணவீக்கம் 3.7% இருக்கும்னு சொல்லிட்டு கணிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 4% இருக்கும்னு சொல்லிட்டு கணிச்சிருப்பாங்க. இப்போ அதை 3.7% குறைச்சிருக்காங்க. அதுக்கடுத்து சமீபத்துல நகைக்கடன் வாங்குவதற்கான விதிமுறைகளை வந்து ரீசெண்டா RBI release பண்ணிருப்பாங்க. அதுல என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, தங்க நகை கடன் வாங்குறாங்க தனிநபர்கள் வாங்குறாங்கன்னா அது பாத்தீங்கன்னா அந்த நகையுடைய மொத்த மதிப்பீட்டுல 75% மட்டும்தான் கடன் வழங்கப்படும் சொல்லியிருப்பாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா 2.5 லட்சம் வரைக்கும் கடன் வாங்குறாங்க, தங்க நகை கடன் வாங்குறாங்கன்னா அந்த நகையில 85% வரைக்கும் கடன் வழங்கலாம், அந்த நகையோட மதிப்புல 85% வரைக்கும் வழங்கலாம்னு சொல்லிட்டு இப்போ அந்த விதிமுறையில மாத்திருக்காங்க. அடுத்த இரண்டாவது கேள்வி, G7 மாநாடு 2025 எங்கு நடைபெற உள்ளது? Answer option B, Canada. So G7 மாநாடு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கனடால தான் நடக்க போகுது. ஸோ உங்களுக்கான கொஸ்டின், போன வருஷம் G7 மாநாடு எங்கே நடந்துச்சு? இதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க. G7 அப்படின்னா என்னன்னா குரூப் ஆஃப் 7, அதை தான் நம்ம வந்து G7 சொல்லிட்டு ஷார்ட்டா சொல்றோம். 7 நாடுகள், வளர்ச்சி அடைந்த 7 நாடுகளை கொண்ட கூட்டமைப்பு தான் G7. G7ல பாத்தீங்கன்னா வளர்ச்சி அடைந்த நாடுகளான America, Britain, Japan, France, Germany, Italy, Canada ஆகிய 7 நாடுகள் இருக்கு. இந்த 7 நாடுகள் பங்கேற்கக்கூடிய G7 கூட்டமைப்புடைய மாநாடு இந்த வருஷம் கனடாவுடைய தலைமையில 15 to 17ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. ஸோ அதுல பாத்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பங்கேற்க போறாங்க. சரியா? அதாவது கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே பாத்தீங்கன்னா உறவுல ஒரு சில சிக்கல் இருந்துச்சு. ஏன்னா காலிஸ்தான் பயங்கரவாதி நிஜார் கொலையை வந்து நம்ம இந்தியா தான் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கனடாவுடைய அதாவது அப்போதைய பிரதமராக அந்த முன்னாள் பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோ வந்து தெரிவிச்சிருப்பாரு. ஸோ அதை அடுத்து இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா உறவுல கொஞ்சம் விரிசல் ஏற்பட்டிருந்தது. ஸோ அதை அடுத்து இப்போ அந்த G7 மாநாட்டுக்கு அந்த கனடாவுடைய தற்போதைய பிரதமராக இருக்கக்கூடிய மார்க் கார்னி வந்து அழைப்பு விடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், 17வது பிரிக்ஸ் உச்சி மாநாடு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரியோ டி ஜெனிரோல நடக்க போகுது, பிரேசில்ல. அடுத்து G20 உச்சி மாநாட்டுடைய 20வது பதிப்பு இந்த வருஷம் தென்னாப்பிரிக்கால நடக்க போகுது. ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன், அதாவது ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பான SC உடைய மாநாடு 25வது மாநாடு சீனால தியான்ஜின் அப்படிங்கிற நகரத்தில் நடக்க போகுது.
குவாட் உச்சி மாநாடு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து இந்தியாவில் நடக்க போகுது. இந்த வருஷம் நடக்க போகிறது 7வது எடிஷன். மூன்றாவது கேள்வி, இந்திய மொழிகள் பிரிவை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option B Amit Shah. So மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் தான் இந்திய மொழிகள் பிரிவை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. அதாவது நம்ம இந்தியாவில் உள்ள அனைத்து மொழிகளுமே பார்த்தீங்கன்னா ஒரு உறவு இருக்கு, எல்லா மொழிகளுக்குமே உறவு இருக்கு. ஸோ அந்த மாதிரி அனைத்து மொழிகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய மொழிகள் தான் அப்படின்னு சொல்லி இப்போ இந்திய மொழி பிரிவை வந்து அமித்ஷா தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இந்த பிரிவு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ யூஸ் பண்றாங்க இல்லையா அலுவலகங்கள் இது போன்ற இடங்கள்ல வந்து நிர்வாக சொற்கள் பயன்படுத்தப்படுது இல்லையா, அதுல அந்நிய மொழி சொற்கள் பயன்பாட்டை நீக்கி அந்த உள்ளூர் மொழியோடைய பயன்பாடு கொண்டு வரப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த பிரிவு மூலமா நிர்வாக சொற்கள்ல பயன்படுத்தப்படக்கூடிய அந்நிய மொழிகளை நீக்கி உள்ளூர் மொழிகளோட பயன்பாட்டை அதிகரிக்கும் வகையில இந்திய மொழி பிரிவானது இப்போ அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு புதுதில்லியில. இதை தொடங்கி வச்சிருக்கிறவர் வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். ஸோ இந்த இந்திய மொழி பிரிவு தொடங்கப்பட்டதுனால அலுவல் மொழித்துறை பார்த்தீங்கன்னா முழு அமைப்பாக செயல்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நான்காவது கேள்வி, இந்தியாவின் ராம்சார் தலங்களின் எண்ணிக்கை எத்தனையாக அதிகரித்துள்ளது? ஆன்சர் 91. ஸோ இப்போ இந்தியாவில் ஏற்கனவே 81 ராம்சார் தலங்கள் இருந்துச்சு, இப்போ அதில் 2 ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ராம்சார் தலங்களோட எண்ணிக்கை 91ஆக அதிகரிச்சிருக்கு. ஸோ ராஜஸ்தான் மாநிலத்தில் 2 ஈரநிலங்கள் ராம்சார் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ என்னென்ன ஈரநிலங்கள் அப்படின்னா பலோடியில் இருக்கக்கூடிய கிச்சன் அப்படிங்கிற ஈரநிலம், அப்புறம் உதய்பூர்ல இருக்கக்கூடிய மேனார் ஈரநிலமானது சேர்க்கப்பட்டிருக்கு. மொத்தமா ராம்சார் பட்டியலில் இந்தியாவிலேருந்து எத்தனை சேர்க்கப்பட்டிருக்கு? 91. அதன் மூலமா ஆசியாலே அதிகமான ராம்சார் தலங்களை கொண்ட நாடாக நம்ம இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. இந்தியாவில பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்தியாவில எந்த மாநிலம் அதிகமான ராம்சார் தலங்களை கொண்டிருக்கு அப்படின்னா அது நம்ம தமிழ்நாடு. தமிழ்நாட்டிலேருந்து 20 தலங்கள் ராம்சார் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ராம்சார் தலம், ராம்சார்னு சொல்றோமே, இது எப்போ, இது என்னது ராம்சார்னா என்னன்னு கேட்டீங்கன்னா ஈரான் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்தோட பேர் தான் ராம்சார். ஸோ இந்த ஈரநிலங்களை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு உலக தலைவர்கள்லாம் கூடுறாங்க. 1971 இந்த ராம்சார் நகரத்துல வந்து கூடுறாங்க. ஸோ கூடிதான் பிப்ரவரி 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு ஒப்பந்தம், ஈரநிலங்களை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தமானது கையொப்பமாகுது. அப்படிலேருந்து தான் உலக அளவுல முக்கியத்துவம் வாய்ந்த ஈரநிலங்கள், பாதுகாக்க வேண்டிய ஈரநிலங்கள் இந்த ராம்சார் பட்டியலில் சேர்க்கப்பட்டு வருது. ஸோ இந்த ஒப்பந்தம் ராம்சார் உடன்படிக்கை மேற்கொள்ளப்பட்டுச்சு இல்லையா பிப்ரவரி 2, அந்த நாள் வந்து நம்ம ஒவ்வொரு வருஷமும் ஈரநில தினமாக அனுசரிச்சுட்டு வரோம். வெட்லேண்ட்ஸ் டேவா வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம். அடுத்த ஐந்தாவது கேள்வி, ஐக்கிய நாடுகள் சபையின் பொருளாதார மற்றும் சமூக கவுன்சிலின் உறுப்பினராக இந்தியா எத்தனை ஆண்டுகளுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் 3 ஆண்டுகளுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கு. இந்தியா பாத்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள் சபையுடைய பொருளாதார மற்றும் சமூக கவுன்சிலுடைய உறுப்பினராக ஒரு புதுசா ஒரு 18 உறுப்பினர்கள் தேர்வு செஞ்சிருக்காங்க. அந்த 18 புதிய உறுப்பினர்கள்ல ஒரு நாடாக நம்ம இந்தியாவும் சேர்க்கப்பட்டிருக்கு இந்த ஐக்கிய நாடுகளுடைய பொருளாதார மற்றும் சமூக கவுன்சில்ல. ஸோ எத்தனை வருஷத்துக்குன்னா 3 வருஷத்துக்கு, 2026ல இருந்து 2028ஆம் ஆண்டு வரைக்கும் மெம்பரா இருக்கும் இந்த அமைப்புல. சைனாவுக்கு இந்திய தூதராக யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பர்வதனேனி ஹரிஷ் தான் ஐநாவுக்கான இந்திய தூதரா இப்போ இருக்காங்க. அடுத்து ரீசெண்டா இப்போ நம்ம பார்த்திருப்போம் நேற்றுள்ள current affairs ல ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலுடைய பயங்கரவாத குழுவுக்கான துணைத் தலைவராக பாகிஸ்தான் தேர்வு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்த ஆறாவது கேள்வி, நாட்டின் முதல் கம்பிவட ரயில் பாலம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? Answer Jammu and Kashmir. Jammu and காஷ்மீர்ல தான் இந்த நம்ம நாட்டின் முதல் கம்பிவட ரயில் பாலமானது அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது அஞ்சிகாட் பாலம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலத்தை சொல்லுவாங்க. நம்ம ரீசெண்ட் டேஸாவே பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இந்த ரயில் வழித்தட திட்டம் தொடங்குறாங்கன்னு சொல்லி பார்த்திருப்போம். அந்த வழித்தடத்துல வந்து உலகின் உயரமான பாலம் செனா பாலம் வருது, அதே மாதிரி அஞ்சிகாட் பாலம் வருது, T50 ரயில் சுரங்க பாதையெல்லாம் அதுல இன்க்ளூட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். அதுல செனாப் நதியின் குறுக்கே பாத்தீங்கன்னா அஞ்சிகாட் பாலமானது அமைச்சிருக்காங்க. அஞ்சி நதி இருக்கு, அஞ்சி நதியில வந்து அந்த பள்ளத்தாக்கு பகுதியில ஒரு பாலம் அமைச்சிருக்காங்க. ஸோ அந்த பாலம் தான் நம்ம நாட்டின் முதல் கம்பிவட ரயில் பாலம். இது எவ்வளோ மீட்டர் உயரத்துல அமைக்கப்பட்டிருக்குன்னா 331 மீட்டர் உயரத்துல அமைக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ தொலைவுக்கு நீளத்துக்கு அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா 725 மீட்டர் நீளத்துக்கு அமைச்சிருக்காங்க. ஸோ இது நம்ம நாட்டின் முதல் கம்பிவட ரயில் பாலம். அதுக்கடுத்து ரியாசி மாவட்டத்துல செனாப் ரயில் பாலமானது அமைக்கப்பட்டிருக்கு, உலகின் மிக உயரமான பாலம். இது வந்து 359 மீட்டர் உயரத்திற்கு அமைக்கப்பட்டிருக்கு. இதோட நீளம் எவ்வளோனா 1.3 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. நெக்ஸ்ட் இந்த ஈஃபில் டவர் இருக்கு இல்லையா, அந்த ஈஃபில் டவரை விட 35 மீட்டர் அதிக உயரம் கொண்டது இந்த பாலம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு எவ்வளவு செலவாயிருக்கு இந்த செனாப் ரயில் பாலத்தை அமைக்கிறதுக்குன்னா 1486 கோடி செலவாயிருக்கு. ஸோ ரீசெண்டாக பிரதமர் மோடி அவர்கள் இந்த அஞ்சிகாட் பாலம், அடுத்து செனாப் ரயில் பாலம், அப்புறம் இந்த ஜம்மு காஷ்மீர்ல நேரடி ரயில் போக்குவரத்து இணைப்பை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. மொத்தமா உதம்பூர், ஸ்ரீநகர், பாரமுல்லா இடையே பாத்தீங்கன்னா ரயில் போக்குவரத்தை இணைக்கும் வகையில ஒரு ரயில் வழித்தட திட்டம் செயல்படுத்துறாங்க. பல்வேறு கட்டங்களாக முன்னாடி முடிச்ச பணிகள்லாம் தொடங்கிட்டாங்க. இப்போ ஒரு கத்ரா டு பனிஹால் இடையிலான வழித்தடத்தை தான் இப்போ பிரதமர் மோடி தொடங்கி வச்சிருக்காங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, பிரிக்ஸ் அமைப்பு நாடுகளின் நாடாளுமன்ற குழு கூட்டம் எங்கு நடைபெற்றது? Answer option A, Brazil. So Brazil நாடு தான் இந்த வருஷம் பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கான தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கு. ஸோ அதன்படி பிரிக்ஸ் நாடுகள் பங்கேற்கக்கூடிய நாடாளுமன்ற குழு கூட்டமானது பிரேசில் நாட்டில் நடைபெற்றிருக்கு. பிரேசில் நாட்டுடைய தலைநகரான பிரசீலியால பாத்தீங்கன்னா இந்த பிரிக்ஸ் அமைப்பு நாடுகளுடைய நாடாளுமன்ற குழு கூட்டம் நடைபெற்றிருக்கு. இதுல இந்தியா சார்பில் நம்ம மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா அவர்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க. பிரிக்ஸ்ல எந்தெந்த நாடுகள் உறுப்பு நாடுகளா இருக்கு, எத்தனை நாடுகள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் 10 நாடுகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் 5 நாடுகள் தான் இருக்கும், ரீசெண்டா தான் 5 நாடுகள் சேர்ந்திருக்கு, மொத்தமா 10 இருக்கு. So Brazil, Russia, India, China, தென்னாப்பிரிக்கா, எகிப்து, எத்தியோப்பியா, இந்தோனேஷியா, ஈரான், ஐக்கிய அரபு அமீரகம் சொல்லிட்டு 10 நாடுகள் பிரிக்ஸ்ல இருக்கு. ஸோ இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாடாளுமன்ற குழு கூட்டம் நடந்துச்சு இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பெஹல்காம்ல பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்கும் இல்லையா, அந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பார்த்தீங்கன்னா கடும் கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க அதுல. அடுத்து எட்டாவது கேள்வி, செயற்கைக்கோள் மூலம் இந்தியாவில் இணைய சேவைகளை வழங்க எந்த நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது? Answer Starlink. So பார்த்தீங்கன்னா இப்போ செயற்கைக்கோள் மூலமாக நமக்கு இந்த இணையதள வசதியை, இணையதள சேவையை வழங்கும் வகையில ஸ்டார்லிங் நிறுவனத்தோட இப்போ இந்தியா வந்து ஒப்பந்தம் மேற்கொண்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸ்டார்லிங் அப்படிங்கிறது அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்க்கு சொந்தமான ஒரு நிறுவனம். இந்த ஸ்டார்லிங் கூட ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. எதுக்கான ஒப்பந்தம் அப்படின்னா செயற்கைக்கோள் மூலமாக இணையதள சேவையை வந்து நம்ம இந்தியாவில வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒப்பந்தம். நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி, எந்த இரு அணிகள் மோத உள்ள 5 ஆட்டங்கள் கொண்ட டெஸ்ட் தொடருக்கு டெண்டுல்கர் ஆண்டர்சன் கோப்பை என பெயர் சூட்டப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, இந்தியா மற்றும் இங்கிலாந்து. ஸோ இந்திய கிரிக்கெட் அணியும் இங்கிலாந்து நாட்டின் கிரிக்கெட் அணியும் இப்போ மோத இருக்காங்க. ஒரு 5 ஆட்டங்கள் கொண்ட டெஸ்ட் தொடர். அதுல பாத்தீங்கன்னா அந்த டெஸ்ட் தொடருக்கான போட்டியோட பேரை சேஞ்ச் பண்றாங்க. என்னன்னு மாத்துறாங்கன்னா டெண்டுல்கர் மற்றும் அதாவது டெண்டுல்கர் ஆண்டர்சன் கோப்பை போட்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா இலங்கை சாரி இங்கிலாந்து இடையிலான அந்த டெஸ்ட் தொடருக்கு பெயர் சூட்டுறாங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்தியா இங்கிலாந்து இடையிலான இந்த டெஸ்ட் தொடர் அப்படிங்கிறது படௌடி கோப்பை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. இப்போ அந்த நேமை டெண்டுல்கர் ஆண்டர்சன் கோப்பை அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுவதாக தெரிவிச்சிருக்காங்க இந்தியா இங்கிலாந்து இடையிலான டெஸ்ட் தொடரை. அடுத்து 10வது கேள்வி, உலக உணவு பாதுகாப்பு தினம். ஆன்சர் ஆப்ஷன் சி, ஜூன் 7ஆம் தேதி. உலக உணவு பாதுகாப்பு தினம், வேர்ல்டு ஃபுட் சேஃப்டி டே அப்படிங்கிறது ஜூன் 7ஆம் தேதி செலிப்ரேட் பண்றோம். இன்னைக்கு தான் செலிப்ரேட் பண்றோம் வேர்ல்டு ஃபுட் சேஃப்டி டே. எதுக்காகனா உணவு பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உணவுல தரமானதா இருக்கா பாதுகாப்பானதா இருக்கா அப்படிங்கிறது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்த உலக உணவு பாதுகாப்பு தினம் ஜூன் 7ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இந்த வருஷம் இந்த தினத்திற்கான தீம் என்னன்னா food safety science in action. Food safety science in action அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் தீம். ஸோ இந்த நம்ம ஃபுட் சேஃப்டி டே பார்க்கறதுனால உலக உணவு தினம் எப்போ செலிப்ரேட் பண்றோம், வேர்ல்டு ஃபுட் டே எப்போ செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா அக்டோபர் 16ஆம் தேதி. அடுத்து WHO world health organisation உலக சுகாதார அமைப்பு பத்தி பார்த்தோம்னா இது 1948 ஏப்ரல் 7ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இதோட ஹெட் குவார்டர் வந்து சுவிட்சர்லாந்து நாட்டின் ஜெனீவால இருக்கு. இதோட டைரக்டர் ஜெனரலாக டாக்டர் டெட்ரோஸ் அதானம் வந்து இருக்காங்க. அடுத்து ஐநாவின் FAO அமைப்பு, ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன், உலக அதாவது ஐநாவின் உணவு மற்றும் விவசாய அமைப்பு தான் FAO. இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1945 அக்டோபர் 16ஆம் தேதி. இதோட ஹெட் குவார்டர் இத்தாலி நாட்டின் ரோம் நகரத்துல இருக்கு. இதோடைய தலைவராக கியூ டாங்கியூ வந்து இருக்காங்க. Next food safety and standards authority of India, அதாவது FSSAI, அதாவது உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் பற்றி பார்த்தோம்னா இது 2011 தொடங்கப்பட்டிருக்கு. இதோட ஹெட் குவார்டர் நியூ டெல்லியில இருக்கு. இதோடைய CEO யார் அப்படின்னா அருண் சிங்கால் என்பவங்க தான் இதோடைய CEO. Next ஷார்ட் நியூஸ், கிரிப்டோ சொத்து விவரங்கள் தொடர்பாக பார்த்தீங்கன்னா இந்தியா உள்ளிட்ட 74 நாடுகள்கிட்ட அந்த விவரங்களை பகிர்வதற்காக சுவிட்சர்லாந்து திட்டமிட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ராணுவ ஆட்சி பார்த்தீங்கன்னா நைஜர்ல நடக்குது. இந்த நைஜர்லேருந்து இப்போ சர்வதேச செஞ்சிலுவை சங்கமானது வெளியேறுவதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் current affairs revision பார்க்கலாம். இன்றைக்கான current affairs revision. First question, தற்போதைய ரெப்போ விகிதம் என்ன? ஆன்சர் 5.5%. G7 மாநாடு 2025 எங்கு நடைபெற உள்ளது? Answer option B Canada. இந்திய மொழிகள் பிரிவை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option B Amit Shah. இந்தியாவின் ராம்சார் தலங்களின் எண்ணிக்கை எத்தனையாக அதிகரித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 91. ஐக்கிய நாடுகள் சபையின் பொருளாதார மற்றும் சமூக கவுன்சிலின் உறுப்பினராக இந்தியா எத்தனை ஆண்டுகளுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 3 ஆண்டுகள். நாட்டின் முதல் கம்பிவட ரயில் பாலம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option A Jammu and Kashmir. BRICS அமைப்பு நாடுகளின் நாடாளுமன்ற குழு கூட்டம் எங்கு நடைபெற்றது? Answer option A Brazil. செயற்கைக்கோள் மூலம் இந்தியாவில் இணைய சேவைகளை வழங்க எந்த நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது? Answer option C Starlink. எந்த இரு அணிகள் மோத உள்ள 5 ஆட்டங்கள் கொண்ட டெஸ்ட் தொடருக்கு டெண்டுல்கர் ஆண்டர்சன் கோப்பை என பெயர் சூட்டப்படுகிறது? ஆன்சர் இந்தியா மற்றும் இங்கிலாந்து. உலக உணவு பாதுகாப்பு தினம் ஆன்சர் ஜூன் 7ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.